கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுவதாக நாம் வாசிக்கிறோம். இந்த அதிகாரத்தை நாம் பார்க்கும் பொழுது பட்டயத்திற்கு தப்பி மீந்த ஜனங்கள் இங்கு மீட்கப்படுவதையும் கர்த்தருடைய இரக்கம் அவர்களுக்கு பெரிதாய் விளங்கினதையும் குறித்து நாம் வாசிக்கிறோம். அவர்கள் பட்டயத்திற்கு தப்பினவர்கள், சிறையிருப்பிலிருந்து மீட்கப்பட்டவர்கள். ஆகவே அவர்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை மறுபடியும் கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய், இனி நீ தோய்ந்து போவதில்லை என்றெல்லாம் சொல்லி அவர்களை தேற்றுகிறார். அவர்கள் பட்ட பாடுகளை எல்லாம் துக்கங்களை எல்லாம் நான் சந்தோஷமாய் மாற்றுவேன், அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினாலே திருப்தி ஆவார்கள் என்று அங்கு கர்த்தர் சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். நாமும் கூட அநேக சூழ்நிலைகளிலிருந்து, நோய்களிலிருந்து, வார்த்தைகளிலிருந்து தப்பி பிழைத்திருக்கிறோம். ஆகவேதான் இந்த நாளிலே தேவ சத்தம் நமக்கு நேராய் வந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட துக்கத்தின் மத்தியிலே, வேதனையின் மத்தியிலே, சஞ்சலத்தின் மத்தியிலே நீங்கள் இருப்பீர்களானால் கர்த்தர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். அந்த துக்கம் நம்மை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கும். எதை செய்தாலும் எதை நினைத்தாலும் நம்முடைய நினைவுகள் இதிலே இருக்கும். இது நம்மை வேதனைப்படுத்துவது மிகவும் பாரமாயிருக்கும். அப்படிப்பட்ட வேதனைகளை எல்லாம் நீக்கி அவர் நம்மை தேற்றுகிறவராயிருக்கிறார். தம்முடைய வார்த்தையை அனுப்பி நம்மை தேற்றுகிற தேவன் நம்முடைய சஞ்சலம் நீங்க நம்மை சந்தோஷப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். நாம் அநேக நேரங்களிலே ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், தேவ சத்தத்தை கேட்கிறோம். ஆனாலும் ஒரு விதமான துக்கம் நம்மை அழுத்துமானால் தேவ சமூகத்தை நோக்கி பாருங்கள். அவர் உங்களை தோய்ந்து போக விடுகிற தேவன் அல்ல, நன்மையினாலே திருப்தியாய் நடத்துகிற தேவன் நமக்கு உண்டு. இங்கே யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரத்திலே நாம் பார்ப்போமானால் அங்கு இஸ்ரவேல் ஜனங்கள் சிவந்த சமுத்திரத்திலிருந்து பிரயாணப்பட்டு அங்கு வரும்பொழுது தண்ணீர் கிடைக்காமல் அங்கு அலைந்து திரிகிறார்கள். அப்பொழுது அவர்கள் மாராவிலே வந்தபோது அங்குள்ள தண்ணீர் கசப்பாக இருந்தது. அதை அவர்களால் குடிக்க கூடாதிருந்தது. ஆகவே அங்கு மோசேயை நோக்கி முறையிடும் பொழுது மோசே கர்த்தரை நோக்கி பார்க்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், அங்கு ஒரு மரத்தை காண்பித்து அதை தண்ணீரிலே போடு என்று சொன்ன உடனே அது போட்ட உடனே அந்த தண்ணீர் மதுரமாய் மாறி போனது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் ஒரு மாறாவை, கசப்பான அனுபவத்தை, கசப்பான நினைவுகளை, கசப்பான செயல்களை, வார்த்தைகளை கேட்டு நாம் சோர்ந்து போயிருப்போமானால் நாம் அந்த மாறாவோடு முடிந்து விடவில்லை. அந்த மாறாவின் அருகே செடி, அந்த மரம் ஏற்கனவே முளைப்பிக்கப்பட்டு இருந்தது. இவர்கள் கேட்ட உடனே முளைப்பிக்கப்படவில்லை. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் தேவர் ஒரு நன்மையை வைத்திருப்பார். இந்த மாறாவை தாண்டி அங்கு ஏலிமை தேவன் வைத்திருந்தார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நமக்காய் ஆயத்தம் பண்ணினவைகளை நம்முடைய கண்கள் காணவில்லை, காது கேட்கவில்லை, நம்முடைய இருதயத்திலே உணர்வில்லை. ஆகவே நம்முடைய முடிவு இதுதான் என்று நீங்கள் ஒருபோதும் நினைத்து விடாதபடி தேவன் நம்முடைய முடிவை தாண்டி நமக்கு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷத்தை ஏலிமை வைத்திருக்கிறார் என்ற நினைவோடு கூட தேவ சமூகத்திலே காத்திருங்கள். ஏலிமை நாம் அனுபவிக்க வேண்டுமென்றால் மாறா என்ற சூழ்நிலையை நாம் கடந்துதான் ஆக வேண்டும். ஆகவே மாறா நமக்கு நிரந்தரமானது அல்ல. தேவன் ஏலிமையை அனுபவிக்க வைத்திருப்பார் என்றால் மாறாவின் வழியாய் நாம் கடந்து போய் அந்த சந்தோஷத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நம்மை வார்த்தைகளால் தேற்றுகிற தேவன், அந்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே உங்கள் துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றுவார். அங்கு யோபுனுடைய சிறையிருப்பு மாறுவதற்கு அவன் வேண்டுதல் செய்ய வேண்டியதிருந்தது. ஆகவே கர்த்தருடைய சமூகத்தை நாடுங்கள். உங்கள் கண்ணீரை எல்லாம் அவர் களிப்பாய் மாற்றுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்களை சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இந்த நாளும் துக்கத்தோடு பாரத்தோடு கூட உடைய சமூகத்திலே நிற்கிற உடைய பிள்ளைகளை கர்த்தர் நீங்க நினைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய கண்ணீர்கள் எல்லாம் களிப்பாய் மாறட்டும், புலம்பல்கள் துதியாய் மாறட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.